இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ஐட்டம். யாருக்கு தான் பிடிக்காது? ஸோ இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு கேசரி செய்ய போகிறோம். ஆனால் நம்ம ரவையில் செய்யலை, நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்ற மாதிரி செய்ய போகிறோம். ஸோ ஒரே மாதிரியான ரவையிலேயே கேசரி கிண்டி கிண்டி போர் அடித்து போயிருக்கிற நமக்கு ஏதாவது ஒரு விசேஷ டைமில் இப்படி கொஞ்சம் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கான ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வேறு ஒன்றும் கிடையாது, சிகப்பு அவல். இதில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை கொஞ்சம் நல்லா தூசி போக புடச்சிட்டு என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் நல்லா வெறும் சட்டியில் வறுத்து எடுத்துருங்க. அடுப்பை சிம்மிலே வச்சிங்க. நல்லா கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் மொறு மொறுன்னு இருக்கணும். ஸோ அந்த ஸ்டேஜில் எடுத்து நம்ம மிக்சியில் தூள் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரவை மாதிரி ஆகிடும் உங்களுக்கு இந்த ஸ்டேஜில். ஸோ இப்போ இதை தாளிக்க போகிறோம். சட்டியில் நல்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்குங்க. நெய் காஞ்சதுக்கு அப்புறம் முந்திரி பருப்பு, காஞ்ச திராட்சை, உங்ககிட்ட இருக்கக்கூடிய நட்ஸ் ஐட்டம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அதை வறுத்து தனியாக எடுத்து வச்சிடலாம். அதோட தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு நெய் விட்டு நம்ம பொடிச்சு வச்சிருக்கிற அந்த சிகப்பு அவலை இதோட சேர்த்து நல்லா வதக்கணும். சிகப்பு அவல் நான் அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். 1 கப் அளவுக்கு பால் இதில் சேர்த்துங்க. நல்லா காய்ச்சின சூடான பாலை இதில் சேர்த்து கட்டி விடாமல் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேருங்க. அட் அ ஸ்டேஜில் மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டும் போது சரியான பதத்துக்கு வரும். இதோட அரை கப் அளவுக்கு சீனி. உங்களுக்கு சீனி விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம். ஸோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு இதில் ஸ்வீட்டை நீங்கள் எடுத்துக்கங்க. இப்போ நம்ம இதில் அரை கப் அளவுக்கு சிகப்பு அவல், 1 கப் பால், அரை கப் சீனி சேர்த்துருக்கோம். ஸோ இது எல்லாமே சீனி சேர்த்த உடனே திரும்பவும் மெல்ட் ஆகிட்டு இருக்கும். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு ஏலக்காய் பொடியும் சேர்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு பதம் தெரியும். ஒரு 1/4 டீஸ்பூன் பாலில் கொஞ்சமாக குங்குமப்பூ கலந்து அதை ஊற வச்சதை அதையும் இதோடு சேர்த்துட்டு வறுத்த முந்திரி பருப்பையும் இதோடு சேர்த்து நல்லா கிண்டிடுவோம். ஸோ சட்டியில் ஒட்டாத பதம் வரும். சட்டியில் ஒட்டாமல் வர்ற ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ எப்போதுமே ரவையில் கிண்டாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் நம்ம. இது வந்து வெள்ளை அவல்லையும் செய்யலாம். வெள்ளை அவல் கொஞ்சம் திக்காக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு அந்த கொரகொரப்போடு வரும். இல்லைன்னா ரொம்ப நைஸாகிடும். ஸோ இது ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு கேசரி. நீங்களும் உங்கள் வீட்டில் விசேஷ நாட்களில் செஞ்சு பாருங்கள். சும்மா கூட ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு ருசி, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.